எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு புனிதரை பத்தி பார்க்க போறோம். இந்த புனிதர் த இவ்வளோ வயசாகி இல்லை இவ்வளோ மெச்சூர்டாகி இந்த மாதிரிலாம் நம்ம வந்து இயேசுவை பத்தி புரிஞ்சுக்கிட்டு அவர் புனிதரானாரு அப்படிங்கிறத தாண்டி அவர் யோசிச்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். தன்னை போல மற்றவங்களையும் எப்படி பாதுகாப்பா அன்பு செஞ்சு எப்படி நான் நிறைவா இருக்கிற மாதிரி அவங்களையும் வைக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த புனிதர் தன்னுடைய வாழ்க்கையில ஃபாலோ பண்ணாங்க. ஸோ அப்படிப்பட்ட புனிதர் தான் புனித இவோ ஹலோரி அப்படிங்கிற புனிதர். இந்த புனிதர் முப்பத்தி ஓராவது வயதிலே ஒரு குருப்பட்டம் பெற்று ஒரு ஃபாதரா ஆனாலும் கூட அவர் பதினான்கு வருடங்கள் அதுலேயே இருந்தும் அவருக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு கிடைக்கல, அவருக்கு சந்தோஷம் இல்லை. ஏன் அப்படின்னா அவர் அதற்காக வந்த நோக்கம் என்ன ஆகலையாம், அவருக்கு திருப்தியே அடையலையாம். அதனால அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சாரு, அதுக்கடுத்து ஒரு அஞ்சு வருஷத்துல இருந்து அவருடைய இறக்கும் வரை அவருடைய பணி என்ன, என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கோமோ இனி அதை தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்னு அவர் சட்டவிரோதமா காயப்படுத்தப்படுறவங்களையும் ஏழைகளையும் கஷ்டத்துல இருக்கிறவங்களையும் அதுல இருந்து மீட்டு வர்றதுக்கு அவர் ரொம்ப எஃபோர்ட் போட்டு என்ன பண்ணாராம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாராம். ஒருவேளை அவர் அந்த முப்பத்தி ஒரு வரு அந்த பதினான்கு வருடங்களும் அவர் என்ன பண்ணியிருந்திருக்கலாம், இறைவனை நோக்கி இருக்கிற ஒரு பார்வையில அந்த பணியை அவர் செஞ்சிருந்திருக்கலாம். ஆனா அவரால் அதுல என்ன பண்ண முடியல, திருப்தி அடைய முடியல. அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, தன் தான் எதற்காக இந்த பணிக்கு அழைக்கப்பட்டிருக்கோங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. அவரை போலவே இருக் அவரை போலவே மற்றவங்களையும் எப்படி அன்பு செய்யணும், நிறைவா வச்சிருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால அவருடைய இறக்கும் வரையிலும் அவர் வந்து இந்த இந்த செயல்களை செஞ்சு அவருக்கு நிறைவான மகிழ்ச்சி கிடைக்கும் மட்டும் அவர் ஒவ்வொரு நாளும் அதை அனுபவிப்பாராம். ஸோ அப்படிப்பட்ட இந்த புனிதருடைய சேவையை பார்த்து அவருடைய பேரிலேயே ஒரு சபை தொடங்கினாங்க. அதுதான் இவோவின் சகோதரர்கள் அப்படிங்கிற சபை. இந்த சபையின் மூலமா அவருடைய இறுதி மூச்சு வரை பல இன்னல்களையும் போராட்டங்களையும் கஷ்டத்திலையும் இருக்கிற மக்கள் பலரையும் அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு நிறைவான வாழ்க்கையை நோக்கி செல்லக்கூடிய பயணத்தை அந்த வழியை அவங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த புனிதரை போல நம்மளும் கூட நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு பாதையில ஓடிட்டு இருந்தாலும் அந்த பாதையை நமக்கு எதற்காகன்னு கொடுத்துருக்காங்கங்கிற நோக்கம் அறிஞ்சு நம்ம அதை இறைவனுக்கு உகந்தபடி நம்ம செய்யும் போது, இன்னும் சொல்ல போனா இந்த விஷயத்துல ஒரு சுயநலமா இல்லாம அதை நம்ம அடுத்தவங்களுக்காகன்னு யோசிக்கும் போது அந்த இடத்துல நம்ம ஒரு பெரிய புனிதரா ஆகப்படுறோம். ஸோ நம்மளும் இவரை ஃபாலோ பண்ணுவோம். நமக்கும் நமக்கு நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுக்கறதுக்கு, நம்ம வாழ்க்கையையும் புனிதத்துவம் மிக்கதா மாத்துறதுக்கு இந்த புனிதருடைய செயல்பாடுகள் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்காக நம்மளையும் நம்ம என்ன பண்ணிக்கிடணும், தயார்படுத்திக்கிடணும். Bye bye.